ஹலோ எவ்ரிவன், 2026வது வருஷம் வடிவேல் சார் நடிப்புல வெளியான 23ஆம் புலிகேசியோட படத்துல வடிவேல் சார் தன்னோட காவலாளிகிட்ட ஒரு விடுகதையை கேட்பாரு. அந்த விடுகதைக்கு அவர் கூட இருக்கிற அமைச்சர் வரைக்கும் யாருக்குமே பதில் தெரியாது. அந்த படத்தை இன்னைக்கு பார்த்தாலும் அந்த விடுகதைக்கு முக்கால்வாசி பேருக்கு பதில் தெரியாது. அந்த விடுகதைக்குரிய ஆன்சர் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான், அவன் யார்? உங்களுக்கு முன்னமே அதுக்கான பதில் தெரியும் அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோல நான் அதுக்கு தெளிவான விளக்கம் சொல்ல போறேன். சரி, ஃபர்ஸ்ட் அந்த விடுகதையை தெளிவா பார்க்கலாம்.
தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பயல் கட்டையால் அடிப்பான், அவன் யார்?
இதுல தட்டான்னு சொல்றது கேரளால ரொம்ப பிரபலமா அந்த நாட்டை ரொம்ப செல்வ செழிப்பா ஆண்டுகிட்டு வந்த மகாபலி சக்கரவர்த்தி தான் தட்டான்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க சக்கரவர்த்தியை போய் தட்டான் கூட கம்பேர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அவர் வந்து ஜென்ரலாவேமும் கிட்டத்தட்ட கர்ணன் மாதிரி யார் என்ன கேட்டாலும் அதை ரொம்பவே மன நிறைவோட கொடுப்பாராமா. அவர்கிட்ட கேட்டது கிடைக்காம போகவே போகாதான். என்ன கேட்டாலும் மக்களுக்கு வாரி வழங்குற பண்புல இருந்திருக்காரு. அதனாலதான் கேட்டதை தட்டாம கொடுக்கறதுனால அவரை தட்டான்னு சொல்றாங்க. சரி, தட்டானுக்கு சட்டை போட்டால் அவருக்கு சட்டை போட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து அர்த்தம் வேற மாதிரி. அவர் வந்துட்டு இப்படியே தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அதை யாராச்சும் தடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தடுக்கிறத தான் சட்டை போடுறதுன்னு மென்ஷன் பண்றாங்க. அதை யாராச்சும் தடுத்தா அவங்கள வந்து குட்டப்பையன் கட்டையால் அடிப்பான். குட்டை பையன் யாரு அப்படின்னா அந்த கதையை மகாபலி சக்கரவர்த்தியோட கதையை ரொம்ப தெளிவா பார்க்கும்போது அதுல வந்துட்டு பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து வருவாரு. விஷ்ணுவோட 10 அவதாரங்கள்ல வாமன அவதாரமும் ஒண்ணு. அதோட கடைசி அவதாரமான கல்கி அவதாரம் இன்னும் வரலன்னு இப்போ வந்துருச்சுன்னு சொல்லப்படுது. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். வாமன அவதாரம் எடுத்து வர்ற பெருமாள் 3 அடி தான் இருப்பாராமா பூமியில இருந்து. அவர் வந்து மகாபலி சக்கரவர்த்தி அதிகமா தானம் கொடுக்கறாரு. அளவுக்கு மீறின தானமும் ஆபத்தை தான் கொடுக்குன்றத சக்கரவர்த்திக்கு புரிய வைக்கிறதுக்காக பூமிக்கு வருவாரு. இப்படி வந்து மகாபலி சக்கரவர்த்தி 99 முறை அஸ்வமேத யாகம் பண்ணியிருப்பாரு. 100வது தடவை அஸ்வமேத யாகம் பண்றதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கும்போது தான் பெருமாள் வர்றாரு. வந்து தனக்கு தானமா வேணும், 3 அடி நிலம் கேக்குறாரு. அதுக்கு மகாபலி சக்கரவர்த்தி என்ன கேட்டாலும் கொடுக்குறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு கமண்டலத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து தெளிச்சுதான் வாக்கு கொடுப்பாங்களாமா அந்த காலத்துல. ஆனா மகாபலி சக்கரவர்த்தி கூட இருந்த சுக்கராச்சாரியார் இது வந்து வந்திருக்கிறது பெருமாள்னு தெரிஞ்சுக்கிட்டு இவருக்கே தானம் கொடுக்குற அளவுக்கெல்லாம் நம்ம பெரிய ஆள் இல்லை அப்படின்னு அதை தடுக்கிறதுக்காக வேண்டி கமண்டலத்துல இருந்து தண்ணி வர்ற வாயை போய் ஒரு வண்டா மாறி அந்த வாய்க்குள்ள போய் அடைச்சுக்கிருவாரு. அப்ப மகாபலி சக்கரவர்த்தி தண்ணியை தெளிக்கும் போது தண்ணி வெளியில வராது. இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பெருமாள் தன்னோட ஞான திருஷ்டி மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு கமண்டலத்தை தண்ணி வரல அப்படிங்கிறதுனால ஒரு குச்சி எடுத்து கமண்டல ஓட்டைக்குள்ள விட்டு திணிக்கும் போது உள்ள இருக்கிற சுக்கராச்சாரியாரோட கண்ணில் பட்டு ஒரு கண் குருடாயிரும். சுக்கராச்சாரியார் மகாபலியோட குணத்தையும் வந்திருக்கிறது பெருமாள் அவர் திருத்துறதுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தன்னோட தவறை உணர்ந்து பெருமாள் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. வாமன அவதாரமா வந்த பெருமாள் மகாபலி சக்கரவர்த்தியை உலகறியிற புகழ்மிக்க மன்னனாவும் மாத்தினாரு. சுக்கராச்சாரியாருக்கு யாரு கூட இருக்கிறோமோ அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வந்து அளவுக்கு மீறி ஒரு விஷயம் பண்ணும்போது அதை தடுக்கணுன்ற பாடத்தையும் ரொம்ப தெளிவா காமிச்சிருப்பாரு. கதையை தெளிவா கேட்டுட்டீங்களா? இப்ப சொல்லுங்க குட்டப்பையன் யாரு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல. தெரியாதவங்க கண்டினியூ பண்ணுங்க கதையை.
அப்ப அந்த குட்டப்பையன் யாருன்னு பார்த்தா வாமன அவதாரமா வந்த பெருமாள் தான். ஸோ இப்போ அந்த விடுகதையை நல்லா பார்க்கலாமா? தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டப்பையன் கட்டையால் அடிப்பான். இதுதான் அந்த பழமொழி. இந்த கதை தான் அதுக்கான விளக்கம். இது ரொம்பவே ஆன்மீக சார்ந்த கதையாகவும் இருக்குது. இது தவிர்த்து பல கதைகளும் உலா வருது. அதுல உங்களுக்கு தெரிஞ்ச கதை எதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாபாய்.